ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் எப்பயுமே ராகுக்கு எது எந்தெந்த இடத்துல வந்து அமர்ந்திருக்காங்க அதனால ஏற்பட பொது பலன் என்னன்றது நம்ம முதல்ல பார்த்தாகணும் அந்த பொது பலன் முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் பன்னிரெண்டு ராசிக்குள்ள சொல்ல போகிறேன் அதுக்கு முன்னாடியே இப்போ என்னுடைய குருநாதர் வணக்கம் ஓம் குரு பியோ நம நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாய வித்மிகை சாந்தரூபாய தேமிகை தன்னோ சந்திரசேந்திர பிரஜோதியாத் எனும் ஆத்மன் மகா காளி ஓம் காளிகாசாய வித்மிகை மசான வாசின தேமிகை தன்னோ அகோர பிரஜோதியாத் எனும் உபாசன மகா வாராகி ஓம் அகிசத் பஜாயி வித்மிகை சண்டகஸ்தாய திமிகை தன்னோ வாராகி பிரஜோதியாத் பொது பலன் பார்க்கும்பொழுது பகவான் இதனால் வரைக்கும் இருந்தார் இப்பொழுது வருகிற பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தான் திருக்கணந்த பிரகாரம் ராகு எது பயிற்சி ஆகுது அப்போது ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார் அதே போன்று நாள் வரைக்கும் கன்னிராசியில் இருந்து வந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்போது இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்படுப்போம் என்று தான் பார்க்க போகிறோம் இப்போ பொது பலன் பார்க்கும்போது ராகு வந்து கும்பராசி என்று சொல்லக்கூடிய சனியின் வீட்டிலே அது பக்கை வீடு தான் சனி வந்து தந்தை வழி உறவாக சொல்லப்படுகிறது அந்த பகுதி வீட்டில் இருக்கும்போது என்னென்ன பழங்கள் ஏற்படும் என்றால் மறைமுக தொடர்புகள் எல்லோருக்கும் ஏற்படும் ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே மறைமுக எதிர்ப்புகளும் ஏற்படும் எதிர்கள் தொல்லை சொல்கிறோம் இல்லையா அதுவும் ஏற்படும் ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் மூலம் இப்போ கொஞ்சம் அடங்கியிருக்கு இருந்தாலும் போர் மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஏனென்றால் ராகுபகவன் வந்து சனியோட வீட்டில் அமர்ந்தாலே அது கண்டிப்பாக செய்யும் இது இல்லாமல் தொடர்புகள் துண்டிக்கப்படும் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு தொடர்பு துண்டிக்கப்படும் பொருளாதார பொருளாதார தடை ஏற்படும் ஏற்றுமதி இறக்குமதி வாணிகம் பாதிக்கப்படும் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கப்போகுது ஏன்னா ராகு வந்து போக்குவரத்துக்காரங்க சொல்லப்படுறாங்க இது இல்லாமல் ராகு வந்து பிரம்மாண்டம்ன்றும் சொல்கிறாங்க அப்போது ஏமனில் உள்ளவங்களுக்கு பெரிய பணக்காரங்களும் சொல்லுவாங்க இல்லையா ஒன்றுமே இல்லாம தான் பண்ண பெரிய ஆள் அப்படிலாம் நடக்கக்கூடிய விஷயமாக இப்போ நடக்கப்போகுது நல்லது நடக்கப்போகுது கெட்டது நடக்கப்போகுது இந்த ராகு பகவானால் இந்த ராகு பகவானால் ஏற்படக்கூடிய ஆபத்து விபத்துலேருந்து நீங்கள் தற்பிக்கிறதுக்கு தான் எச்சரிக்கை பதிவாக சொல்லியிருக்கேன் அப்போது ஆண்கள் பெண்கள் தொடர்பு ஏற்படக்கூடிய சொல்ல சொல்லியிருக்கும் பொழுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் பழகும்போது கவனமாக இருக்க வேண்டும் ஆண்களாக இருந்தாலும் இருந்தாலும் அவர் ஒரு வேலையால் பார்க்க வேண்டும் தகாத உறவில் ஈடுபட வாய்ப்பு வந்தால் அதை விட்டு விலகி செல்ல வேண்டும் இல்லை என்றால் நீடும் சிறை செல்ல உயிர் உயிரிழப்பும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகிறது இது இல்லாமல் ராகு பகவான் அந்த சனியோட வீட்டில் அமர்ந்திருப்பதனால் நீரில் தோன்றி காற்றில் பரவும் தொற்று இப்போ கொரோனா வந்து போகணும் இல்லையா அது மாதிரி ஒரு தொற்று கிருமியால் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது அதற்கு மருந்து கண்டுபிடித்து பெரிய ஆபத்தும் வர வரக்கூடிய வாய்ப்பு இல்லை அது சரி செய்யப்படும் அதே போன்று கேது பகவான் சிம்ம அந்த அமர்ந்து அமர்ந்திருக்கிறால் உலகத் தலைவர்கள் ஆன்மீக மத போதர்கள் தலைவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் ஆபத்து விபத்து ஏற்படும் அதே போன்று அரசியல் தலைவர்களுக்கும் ஆபத்தும் விபத்தும் ஏற்படும் ஆன்மீக தலைவர்களுக்கும் ஆபத்தும் விபத்தும் ஏற்படும் ஆன்மீக தலைவர்கள் ஆன்மீக தலைவர்கள் பார்த்திங்கனாக்கா நிறைய பேர் வந்து போலியாக உருவாக்கப்படுவார்கள் அவர்களும் சென்று மக்கள் ஏமாந்து விடுவார்கள் அது போன்று தான் விஷயம் நடக்க போகிறது அப்போது கோர்ட்டு கேஸ்லாம் போகக்கூடிய அலைக்குடிய வரும் அதனால் யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம் நன்று யோசித்து நிதானித்து செயல்பட வேண்டும் இந்த காலகட்டத்தில் இந்த கேது பகவான் கெடுப்பார் அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்போது இறை சிந்தனை வளர்த்துக்கணும் அடிக்கடி கோயில் போயிட்டு வரணும் குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கணும் இசுதை வழிபாடு பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த ராகு கேதுக்கு பரிகாரம் சொல்ல போகிறேன் அந்த பரிகார மூலமாக நீங்கள் இறை வேறுபாடு செஞ்சுக்கலாம் தான தர்மம் சொல்ல போகிறேன் அந்த தான தர்மம்னு செஞ்சுட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ராகு கேது ஏற்பட கெடுபலங்கு குறைஞ்சு நற்பலன்தான் ஏற்படுவோம் நற்பலன் பார்க்கும் பொழுது இவர்கள் இருவருமே இந்த ராசியில் போது பகை வீடாக சொல்லப்படுகிறது எனினும் இவர்கள் மூன்று இவர்கள் இருவருக்குமே மூன்று பார்வைகள் உண்டு ராகு பகவானுக்கும் உண்டு கேது பகவானுக்கு உண்டு மூன்று ஏழு பதினொன்று இந்த மூன்று பார்வைகள் உண்டு அந்த பார்வைகள் பலன் சற்றே வித்தியாசப்படும் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ப நல்ல பலன்களை கொடுக்கப் போகிறது இப்பொழுது இந்த ராகுகெதி பயிற்சி பழங்கள் பார்க்கலாம் இது பொது பலன்கள் சொல்லப்படுகிறது இது கோச்சார பழங்கள் என்று தான் சொல்லப்படுகிறது கோச்சார பழங்கள் என்று சொல்லும் பொழுது இது பொதுவாகத்தான் சொல்லப்படுகிறது யாரையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயமாக இருக்காது அவர்கள் சுய ஜாதகப்படி பார்த்துக்கொள்வது மேலும் சிறந்ததாக சொல்லப்படுகிறது அவருடைய சுய ஜாதகப்படி ராகு கெதி எங்கே இருக்கிறார்கள் அவர்களுக்கு இப்போது நடந்து கொடுக்கிற தசாபுக்தி என்னவாக இருக்கிறது அதில் கூட பலன்கள் மாறுபடும் எனவே நீங்கள் இதை வந்து முழுவதும் நம்பிவிடாமல் நான் சொல்லுவதை கேட்டு இறைப்பதும் தானதனமும் செய்து கொள்ள வேண்டும் அவர்கள் சுய பக்கத்தில் அருகாமில் உள்ள உங்கள் ஜோடி இடத்திலே பார்த்துக்கொள்ள வேண்டும் அடியனிடம் பார்க்க விரும்பினால் கீழே இருக்கும் அந்த தொலைபேசியை நீங்கள் தொடர்பு கொண்டு பார்த்து தெரிந்து கொள்ளலாம் இவ்வாறாக இந்த ராகு கேது பேச்சு பலன்களை நீங்கள் பார்த்து தெரிந்து தெளிவான முடிவெடுத்து அடியன் சொல்லக்கூடிய பரிகாரங்களும் தானதனமும் செய்து வந்தீர்களானால் நீங்கள் இந்த ராகு கேது பயிற்சியிலேருந்து விடுபட்டு நல்வாழ்வு வாழ்பவர்கள் என்று சொல்லி இப்போது பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலன்களை பார்ப்போம் துலாம் ராசி நேர்களே உங்களுக்கு உண்டான ராகு கெதி பயிற்சி தான் சொல்லுவேன் பன்னிரெண்டு ராசிகள் உண்டான ராகு கேது பயிற்சி தான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் இப்போது துளாராசிக்காரன் சொல்ல போகிறேன் துளாராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு பகவானோ பதினோராம் இடத்துல கேது பகவானும் வந்து அமர்ந்திருக்காங்க இதனால் என்னென்ன பழங்கள் ஏற்பட போகுது அதுதான் இப்போது கவனமாக பார்க்க போகிறோம் அப்போது துளாராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா ராகுபகன் ஐந்தளவு உட்காந்துருக்கும்போது வந்திருக்கும்போது பிரபலமானவர்களுடைய நட்பு திடீர்னு வாய்ப்பு திடீர் வாய்ப்பு ஏற்படும் அதை பயன்படுத்திக்கணும் வெளி வேட்டார பழக்கங்கள்லாம் நல்லாயிருக்கும் இருந்தாலும் பூர்வ புண்ணியம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் முன்னோர்களுக்கு சரிவர திதி கொடுக்காம இருந்தால் கொடுத்துட்டு வரணும் புண்ணிய சில யாத்திரைகள் போய்ட்டு வரலாம் அமாவாசையில் படையல் போடலாம் காகத்துக்கு அன்னிடம் எல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு வரணும் அப்போ உன்னுடைய ஆசை கண்டிப்பாக கிடச்சிடும் அது கிடைக்கிறது தடை தடை உண்டாகக்கூடிய நேரம் தான் இப்போ வந்திருக்கு அதை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கணும் மனசில் இந்த எண்ணங்கள் எல்லாமே நல்ல எண்ணங்களாக இருந்தால் கண்டிப்பாக படிதமாகும் பயணங்கள் வந்து நிறைய போயிட்டு வர மாதிரி இருக்கும் குழந்தைகளுடைய கல்வி அவங்களுடைய வளர்ச்சிகள் எல்லாமே அபரிதமாக இருக்கும் புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு நீண்ட நாள் தடையாக இருந்த புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் சில பேருக்கு புத்திரபாக்கம் இழந்திருப்பாங்க வந்து இழந்திருப்பாங்க அவங்களுக்கும் மீண்டும் இப்போது அந்த புத்திரபாக்கியம் கிடைக்கின்ற வாய்ப்புகள் ஏற்படும் இதெல்லாமே இந்த ராக கேது பேச்சில் நடக்கப்போகுது அடுத்த கேது வந்து உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் வந்துரு அமர்ந்திருக்கார் பொதுவாக பதினோராம் இடத்தில் சுப இருந்தாலும் சரி அசுப கிரகம் இருந்தாலும் சரி நன்மை தான் செய்யும் அந்த வகையில் பார்க்கும்போது ஆன்மீக தொடர்புலாம் ஏற்படும் பெரியவருடைய நேசம் கிடைக்கும் நட்பு கிடைக்கும் நிறைய கோயிலுக்குள்ளெலாம் போயிட்டு வருவீங்க ஆகிற கோயிலுக்கு திருவிழா நடக்கக்கூடிய கோயிலுக்கெல்லாம் உங்களுடைய பங்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏற்படுத்திக்கணும் அதை அப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் முடியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வரும் மூத்த சகோதர சகோதரி மூலிமா நல்லது ஒரு வாய்ப்பு வந்து சேரப்போது உங்களுக்கு அவங்க மூலியமாக உதவி கிடைக்கும் நீங்கள் ஏற்கனவே அவங்க பண்ணியிருப்பீங்க அது வந்து இப்போ அவங்க திருப்பி பண்ணுவாங்க இதெல்லாமே நடக்க போகுது எண்ணம் செயல் ரெண்டுமே ஒரே குறிக்கோளோட இருக்கக்கூடிய சூழல் இப்போ அமைஞ்சது நீங்கள் அப்படி தான் நடந்துக்கணும் அப்போ தான் நல்ல விஷயம் நடக்கும் அது இல்லாமல் தொழில் வியாபாரம் இது சம்மந்தப்பட்ட வகையில் லாபங்களை பார்க்கணும்னா நேர்மையான முறையில் நீங்கள் நடந்துக்கணும் அநியாய முறையிலையோ இல்லை நீங்கள் பங்குதாரர்களோடு சேர்ந்து பண்ணும்போது அவங்க சொல்கிற பேசி கேட்டுக்கிட்டு குறுக்கோயிலையோ அல்லது மக்களை ஏமாற்றும் மகளையோ செய்திகளானால் கண்டிப்பாக பிரச்சனை வரும் தொழில் வியாபாரம் முடக்கம் ஏற்படும் பெயர் கெடும் இதெல்லாமே நடக்கும் எனக்கு எது கெடுக்கக்கூடியவர் தான் நேர்மையாக நன்மையாக நல்லதாக உண்மையாக சொன்ன செஞ்சாக ஒன்றும் செய்ய மாட்டார் நீங்கள் குறுக்கோயில போனாலோ அதிக ஆசைப்பட்டு ஒரு விஷயத்தில் இறங்கினாலோ உங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுத்துருவேன் அப்போ நேர்மையான முறையில் தொழில் வியாபாரம் பண்ணிட்டு வரணும் உத்தியோகத்தில் இருக்கிறதும் உண்மையாக இருக்கணும் நீங்கள் எந்த நிறுவனத்துக்கோ அரசாங்கத்துனால் அரசாங்கத்தாக உண்மையாக இருக்கணும் தனியார் நிறுவனம் இருந்தால் தனியார் அந்த உரிமையாளருக்கு உண்மையாக இருக்கணும் அப்போ தான் நீங்கள் இந்த உத்தியோகத்தில் நல்லா செயல்படுத்த முடியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் சலுகை எல்லாமே கிடைக்கும் இல்லை என்றால் உத்தியோக இழப்பு ஏற்படும் உத்தியோக மாற்றம் ஏற்படும் மாதிரிலாம் நடக்கும் அப்போ நீங்கள் செய்யக்கூடிய எரிப்பறிஞர்கள் பார்க்கும் பொழுது ராகு பகவானுக்கு சனிக்கிழமையிலே வரக்கூடிய ராகு காலத்திலே பிரீத்தி பண்ணணும் பரிகாரம் பண்ணிட்டு வரணும் துர்க்கை வழிபாடு பண்ணிக்கணும் ராகு காலத்தில் அதே மாதிரி கேதுவுக்கு செவ்வாய்க்கிழமையில் வழிபாடு பண்ணிட்டு வரணும் கேதுக்கு அதே தேவதையான விநாயகர் மற்றும் காளியம்மனுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டு வரணும் விநாயகருக்கு அருகும்புல் மாலை வச்சு வழிபடலாம் கேட்டு விடலாம் தேங்காய் மாலை போடலாம் தேங்காய் உடைத்து விலக்கேட்டு வரலாம் இது மாதிரிலாம் செய்யலாம் அதே மாதிரி காளியம்மனுக்கும் செவ்வாய்க்கிழமையிலே எலுமிச்சம் மழை மாலை அணிவிக்கலாம் பதினொன்று இருபத்தொன்று இருபத்தேழு ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு இப்படி அந் அணிவிச்சு வரலாம் விளக்கேற்றி வழிபடலாம் அர்ச்சனை அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்யலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் நீங்கள் செய்யக்கூடிய தானதன்மம்னு பார்க்கும்போது துளாராசிக்காரங்களுக்கு உடம்பு படுத்தப்படியே இருக்கிறவங்களுக்கு எழுந்து நடமாட முடியாமல் இருக்கிறவங்களுக்கு நிறைய உதவிகள் செய்யலாம் தானதரம் பண்ணலாம் மருத்துவ உதவி கொடுக்கலாம் உணவு வாங்கி கொடுக்கலாம் உடை வாங்கி கொடுக்கலாம் இதுமாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் அது இல்லாமல் மூத்த வயதுடைய பெண்களுக்கு ஏழ்மையான நிலைமையில் உள்ள முதியோர்களிடம் எல்லாம் சென்று அவங்களுக்கு அவங்களுக்கு தேவை அறிந்து உதவி வித்தாசம் பண்ணிட்டு வரலாம் இதுக்கு மேலும் பரிகாரம் பண்ணணும்னா சட்டத்துறையில் உள்ளவங்களுக்கு இப்போ ஏழ்மையில இருப்பாங்க கேஸ் போட்டிருப்பாங்க அவன் நடத்த முடியாது இலவச சட்ட உதவி மையத்தை நாடுவாங்க அப்படிப்பட்டவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு நீங்கள் அதை காமிச்சு கொடுக்கலாம் இல்லைனா அவங்களுக்கு அதை ஆலோசனை கொடுக்கலாம் உங்களுக்கு தெரிஞ்ச வக்கீலாக இருந்தால் அவங்க கிட்டே கொண்டு போய்விட்டு அவங்களுக்கு உதவி வித்தாசம் பண்ணலாம் இது மாதிரிலாம் பண்ணலாம் எந்த வகையில் மாதம் உதவி பண்ணலாம் அதுதான் தான தர்மம் சொல்லப்படுறது இது மாதிரி பண்ணிவிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த ராகு கேதுவுடைய பயிற்சியோடைய கெடுபணுங்க குறைஞ்சிடும் பெரும்பாலும் பதினோரு மடத்தில் கேது இருக்கு நல்ல இதாக செய்வார் நன்மையான தான் கொடுப்பார் ஐந்தாம் இடத்தில் உள்ள ராகு தான் சில சில பிரச்சனைகளை ஒன்று பண்ணுவார் எடுப்பார் எண்ணங்களை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும் பெரும்பாலும் துளாராசிக்காரங்க எல்லா விதத்துலுமே ஒரு ஏனென்று கேள்வி கேட்கக்கூடியவங்க எதுவுமே ஆராய்ந்து பார்க்கக்கூடியவங்களாக இருப்பீங்க அப்படிப்பட்டவர்கள் அதே மாதிரி தான் போயிருக்கணும் இந்த காலகட்டத்தில் அப்படி தான் இருக்கணும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு பார்க்கணும் தகாத உறவு தகாத நட்பை கண்டிப்பாக விளக்க வேண்டும் துளாராசிக்காரங்க கண்டிப்பாக விளக்கணும் ஏன்னா அஞ்சலராக இருக்கார் நல்ல எண்ணத்தை கொடுக்க மாட்டார் கெட்ட தீய எண்ணங்களுக்கு கொடுப்பார் தீய பழக்கம் கொடுப்பார் அவங்களோட போய்ட்டு போகக்கூடாத இடத்துக்கு போவீங்க சேரக்கூடாத இடத்துல செய்கிறவங்க மாதிரிலாம் நடக்கும் இதெல்லாம் நடக்க போகுது அப்போ உஷாராக இருக்கணும் கவனமாக இருக்கணும் அதுலேருந்து வெளியே வந்துடணும் எனக்கு அந்த வேலை இருக்குது இந்த வேலைக்குன்னு சொல்லிட்டு தட்டி கழிச்சிடணும் அப்போ நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்துடலாம் இதுமாதிரிலாம் தான் நடக்கப்போகுது அப்போ இந்த ஐந்தில் ராகு பதினொன்று கேஜலுக்குனால நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தாழ்ந்த பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கெடுப்பலன் குறைஞ்சிரும் இது எல்லாம் விட துளாராசியில் பிறந்த நீங்கள் புற்று உள்ள கோயிலுக்கு செல்ல வேண்டும் புற்று உள்ள கோவிலுக்கு சென்று செவ்வாய் வெள்ளி அமாவாசை செல்லலாம் பௌர்ணமி போகலாம் ஞாயிற்றுக்கிழமை போகலாம் இந்த மாதிரி நாளெலாம் போயிட்டு வழிபட்டு வரலாம் அங்கே வர வழிபட்டு வரலாம் பெரும்பாலும் நீங்கள் அந்த பாம்பு புற்றுக்கு பால் வார்ப்பது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு பால் வாக்கிற இடமாக இருந்தாக்க பால் வாத்துட்டு வரலாம் அப்படி இல்லை என்றால் நாகாத்தம்மன் கோயில் செல்லலாம் புற்று உள்ள கோயிலில் நாங்கள் கண்டிப்பாக அம்மன் இருப்பாங்க அந்த அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்யலாம் அபிஷேக பண்ணிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம் இல்லை அபிஷேகம் நடக்குன்னா அங்கே உங்களுக்கு கையால் பால் வாங்கி கொடுக்கலாம் எப்படியாவது உங்களுடைய உபயம் அங்கே போயிடணும் உங்களுடைய உதவி உங்கள் கையால் கொடுக்கறது செய்கிறது அங்கே போயிடணும் அப்போ கண்டிப்பாக நல்லா நடக்கும் இந்த துளராசிக்காரங்களுக்கு எப்பயுமே ஒரு சந்தேக குணமாக எழுந்துகிட்டே இருக்கும் என்ன ஆகுமோ ஏதாகுமோ எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படிலாம் ஒரு கேள்விகள் மனசுக்குள்ளே எழுமின்னு தான் இருக்கும் அது எல்லாமே இந்த ராகுக்கியை பேச்சில் கண்டிப்பாக நல்லது நடக்கும் ஏன்னா அவங்களுக்கு நல்லா நல்லதாக இருக்குது சனி பகவானும் ஆரம்ப இடத்துல போய் நல்ல ஒரு அமைப்பாக இருக்கார் குரு பகவானும் ஒன்பதாம் இடத்துல போயிட்டார் எல்லாமே நல்ல பொசிஷனில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் இதனால் வரைக்கும் நல்லதே நடக்க நடக்கலையே எதுவுமே பண்ணலையே எதுவுமே செய்யலையே அப்படின்ற இந்த துளாராசிக்காரங்களுக்கு இனிமே தான் எல்லாமே போகுது எல்லாமே வரப்போகுது தேடி வரக்கூடிய விஷயமா இருக்க போகுது எல்லாமே அதனால் இது நீங்கள் கவனமாக இருந்து நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தான மூலம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக இறை சந்தனை மேலோங்கி புண்ணியங்கள் பெருகி பாவங்கள் குறைந்து உங்களுடைய வாழ்க்கை வசதி வாய்ப்புகளோட பலமாக இருக்க போகுது அதனால் இந்த ராகுக்கேது பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமாக தான் இருக்க போகுது ராகு கேது ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களுக்கு போய்ட்டு வாங்க அடிக்கடி இறை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க நீங்கள் கூட அடிக்கடி கோயில் போக மாட்டீங்க அப்படிப்பட்ட இந்த மாதிரி நேரத்தில் கண்டிப்பாக அடிக்கடி கோயில் போயிட்டு வரணும் இறை வழிபாடு பண்ணணும் குலதெய்வம் இஷத தெய்வம் வழிபாடு எல்லாமே செஞ்சுட்டு வரணும் இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு கைது பேச்சு ஏற்படக்கூடிய கெடுபன் கொஞ்சம் நற்பலன்தான் ஏற்படுன்னு சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்